என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, சங்கீதத்தின் புத்தகத்தில் இருபத்தி ஏழாவது அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்தில் குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது, என் மேல் யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாய் இருப்பேன். சங்கீதக்காரனாகிய தாவீதின் அறிக்கையை இந்த இடத்தில் சற்று கவனித்து பாருங்கள். எனக்கு விரோதமாய் ஒரு தனிநபர்கள் எழும்புவதை குறித்து அவர் பேசவில்லை. மாறாக எனக்கு விரோதமாய் ஒரு பாளையமே இறங்கினாலும் என் இருதயம் என்ன செய்யாது? பயப்படாது. பாளையம் என்று சொன்னால் எவ்வளவு திரள் கூட்டம் காணப்படும். அது மாத்திரமல்ல, எனக்கு விரோதமாய் ஒரு யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். யுத்தம் என்று சொன்னால் ஒரு நாடே எனக்கு விரோதமாய் திரண்டு வந்தாலும் நான் அதிலே நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி அறிக்கை செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். அருமையான மகனே, அருமையான மகளே, இதை தாவீது உதட்டளவில் இதை அறிக்கை செய்கிறார் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீர்களா? வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். சாமுவேலின் முதல் புத்தகத்தில் இருபத்தி நான்காவது அதிகாரத்தில் இரண்டாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். சவுல் இஸ்ரவேலர்களுக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட மூவாயிரம் பேரை தெரிந்து கொண்டு தாவீதையும் அவனுடைய மனுஷர்களையும் தேடும்படிக்கு வரையாடுகள் உள்ள கன்மலையின் மேல் அவன் தேடி வந்தான் என்பதை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, தெரிந்து கொள்ளப்பட்ட மூவாயிரம் பேரை அழைத்து கொண்டு தாவீதை கொன்று போடும்படிக்கு சவுல் புறப்பட்டு வந்ததை கர்த்தருடைய ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அப்பொழுது தாவீது அறிக்கை செய்கிறார், எனக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது என்று சொல்லுகிறார். எனக்கு விரோதமாய் ஒரு யுத்தம் எழும்பினாலும் இதிலே நான் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லுகிறார். அருமையான மகனே, அருமையான மகளே, உனக்கு விரோதமாய் மற்றவர்கள் செயல்படுவதைக் கண்டு பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறாயா? என்ன செஞ்சிடுவாங்களோன்னு தெரியலையே, எப்படி முடியுமோ தெரியலையே. நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்மையை உத்தமமாக பின்பற்றி போய் கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு விரோதமாக மற்றவங்க வழக்கு தொடுத்து உங்களுக்கு விரோதமாய் பல காரியங்களை விபரீதமாய் செய்து கொண்டிருக்கிறதை கண்டு கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? அவங்க பண பலம் மிக்கவங்க, அரசியல் செல்வாக்கு அவங்களுக்கு இருக்குது, அவங்களுக்கு இவங்கள தெரியும், அவங்கள தெரியும், ஐயோ இவங்க எனக்கு எதிர்த்து நிற்கிறாங்களே, என்ன செய்ய போகிறனோ தெரியலேன்னு சொல்லி பயந்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார், நீங்கள் தனித்து இல்லை, மாறாக கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூடவே இருக்கிறார் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று சொன்னால், உங்களுக்கு விரோதமாய் ஒரு பாளையம் இறங்கினாலும் ஒரு யுத்தம் எழும்பினாலும் உங்கள் இருதயம் அவர் மீது நம்பிக்கையாயிருக்க ஆரம்பிக்கும் பாருங்கள். அருமையான மகனே, அருமையான மகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை இன்னும் அதிகமாய், இன்னும் ஆழமாய், உண்மையும் உத்தமமாய் தொடர்ந்து பின்பற்றி போய்க்கொண்டே இரு. உனக்கு விரோதமாய் சதி திட்டங்களை செய்கிறவர்களை கண்டு கலங்கி விடாதே, பயந்து போய்விடாதே. உன் கண்கள் முழுவதும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவையே நோக்கி பார்க்கட்டும். உனக்காக கர்த்தர் யுத்தம் செய்வார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூடி இருப்பதாக. ஆம்.